தஞ்சாவூரில் கொரோனா பாதிப்பால் வேலை இழந்த கேமராமேன் ஒருவர் சாலை ஓரத்தில் தேங்காய் வியாபாரம் செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வருகின்றார். எல்லோரையும் சிரிக்க வைக்கும் கேமராமேன்களின் வாழ்க்கையில் மறுபடியும் மகிழ்ச்சி வர வைக்கும் நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். தஞ்சாவூரைச் சேர்ந்த கேசவன், இவருக்கு சரளா என்ற மனைவியும் 3 வயதில் கோகுல் என்ற மகனும் உள்ளனர். வீடியோ கேமராமேனாக இருக்கும் கேசவன் சொந்தமாக வீடியோ கேமரா வைத்திருப்பதுடன் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு வீடியோ எடுத்துக் கொடுக்கும் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் கொரோனா லாக்டவுன் அறிவிக்கப்பட்டு 4 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் தடைபட்டு போனதில் வருமானத்தை இழந்த இவர் தன் குழந்தைக்கு பால் வாங்க கூட காசு இல்லாமல் தவித்திருக்கின்றார். எல்லோரையும் சிரிக்க வைத்து படம் எடுக்கும் கேமராமேன்களின் வாழ்க்கை மொத்தமாக இப்படி கொரோனாவால் தலைகீழாக மாறிவிட்டது என்று மனதுக்குள் புலம்பியிருக்கின்றார். இதனையடுத்து தன் குடும்பத்தை காப்பதற்காக சாலை ஓரத்தில் தேங்காய் கடை நடத்த தொடங்கியுள்ளார். இது குறித்து கேசவனிடம் பேசினோம். கொரோனா லாக்டவுனுக்கு முன்பு வரை வீடியோ எடுத்து கொடுப்பதன் மூலம் மாதம் தோராயமாக 20,000 வரை சம்பாதிப்பேன். வீட்டு வாடகை மற்றும் குடும்ப செலவு மற்றும் கேமரா மெயின்டெனன்ஸ் உள்ளிட்டவைக்கு அந்த பணம் சரியாக இருக்கும். இதில் மிச்சப்படுத்த முடியாது என்றாலும் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. கொரோனா பரவுவதை தடுப்பதற்காக பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கால் பலர் வேலை வாய்ப்பை இழந்தனர். இதனால் வருமானம் ஏதுமின்றி பலரது வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போட்டது. என்னை போன்ற ஸ்டூடியோ தொழிலில் இருக்கும் கேமராமேன்கள் நிலை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. முதல் 2 மாதத்தை கையில் இருந்த பணம் மற்றும் நண்பர்களிடம் கடன் வாங்கி ஓட்டிவிட்டேன். அதன் பிறகு ஒரு பைசா கூட கையில் இல்லாமல் போனது. இதனால் என் மகனுக்கு பால் பிஸ்கட் வாங்கி கொடுக்க கூட காசில்லாத துயர நிலைக்கு தள்ளப்பட்டேன். போட்டோ வீடியோ எடுக்கும்பொழுது எல்லாரையும் ஸ்மைல் பண்ணுங்க என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்போம். எல்லோரும் முகமலர்ந்து சிரிக்க வைத்த பிறகே போட்டோ எடுப்பேன். இதை கேமராமேனின் தனி சிறப்பாகவே நான் கருதுகின்றேன். இப்படி எல்லோரையும் சிரிக்க சொன்ன எங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு சீக்கிரம் சிரிப்பை மறப்போம் என்று தெரியாமல் போனது. நான் வெளியே போயிட்டு வந்தாலே பிஸ்கெட் வாங்கிக்கிட்டு வந்திருக்கனா என்று என் மகன் அப்பா என்று ஓடியாந்து என் கையை பார்ப்பான். அப்பொழுது மனசு சுக்குநூறாக உடைந்துவிடும். நண்பர் ஒருவர் எப்போ இந்த லாக்டவுன் சரியாகும் என்று தெரியவில்லை, இப்படியே அரை வயிற்று கஞ்சி குடிச்சுக்கிட்டு எத்தனை நாள் இருக்க போற, வியாபாரம் ஏதாவது செய் என்று நம்பிக்கை கொடுத்தார். அதற்கு காசு வேண்டுமே என்று கையை பிசைந்து நின்றபோது உறவினரான மாமா ஒருவர் தன் தோப்பில் இருக்கும் தேங்காய்களை கொடுத்து விற்பனை செய்துவிட்டு காசு கொடுக்க சொன்னார். புதிய வெளிச்சம் பாய்வதை உணர்ந்த நான் எந்த கூச்சமும் படாமல் சாலை ஓரத்தில் தேங்காய் கடை அமைத்து வியாபாரம் செய்ய தொடங்கினேன். கையில் கேமராவை பிடித்த நான் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தேங்காய் வைத்துக்கொண்டு கூவி கூவி விற்பனை செய்கின்றேன். இதன் மூலம் தினமும் எனக்கு 250 ரூபாய் கிடைக்கின்றது. இதை கொண்டு குடும்பம் ஓரளவுக்கு நன்றாக ஓடுகின்றது. என் பையன் முகத்தில் மறுபடியும் சிரிப்பை பார்க்க முடிகின்றது. என்னை போன்ற ஆயிரக்கணக்கான கேமராமேன்கள் வாழ்க்கையை ஓட்ட முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து நின்றுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு அரசு தன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். எல்லோரையும் சிரிக்க சொல்ற எங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்றனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.